ஒரு செவ்வகத்தின் நீளம் பத்து சதவீதம் அதிகரிக்கப்பட்டு அதன் அகலம் பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் புதிய செவ்வகத்தின் பரப்பளவு கேட்குறாங்க. இது எப்படி சிம்பிளாக போகலான்னு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, நீளம் அகலம் அதெல்லாம் மறந்துடுங்க. எத்தனை சதவீதம் அது அதிகரிக்கப்படுகிறது, எத்தனை சதவீதம் குறைக்கப்படுகிறது மட்டும் நாம் வச்சுங்க. இதுக்கு ஒரே ஒரு ட்ரிக் மட்டும் தான் இருக்குது. அதாவது A plus B plus or minus A B by நூறு. இப்போ ஏனா இப்போ வந்து எத்தனை சதவீதம் அதிகரிக்கப்படுகிறது? பத்து. எத்தனை சதவீதம் குறைக்கப்படுகிறது? பி மைனஸ் பத்து. குறைக்கன்னா மைனஸ் போடணும், மைனஸ் பத்து. இங்கே ப்ளஸ் பத்து வச்சுக்கோங்க, ப்ளஸ் பத்து மைனஸ் பத்து. இங்கே வந்து A into B, A into பின்னா பத்து பத்து நூறு, அதாவது நூறு my minus நூறு. ஏன் இங்கே மைனஸ் நூறு போடுறோம் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஏ பத்து பி பத்து, ஆனால் இங்கே வந்து இது வந்து ப்ளஸ் பத்து, இது மைனஸ் பத்து. அதிகரித்தா ப்ளஸ்ஸு, இது மைனஸு, ஸோ மைனஸாக வரும். இப்போ அடித்தோம்னா இங்கே மைனஸ் ஒன்று இருக்குது, இந்த பத்து பத்து அடிபட்டுரும். இப்போ நமக்கு என்ன பேலன்ஸ் இருக்குன்னா மைனஸ் ஒன்று அப்படிங்கிற மட்டும் தான் நமக்கு பேலன்ஸ் இருக்குது. மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று அப்படின்னா என்ன மீனிங்னா ஒரு சதவீதம் குறைகிறது அப்படின்னு அர்த்தம். இங்கே ப்ளஸ் ஒன்று வந்துச்சுன்னா ஒரு சதவீதம் அதிகரிக்குன்னு அர்த்தம். இங்கே மைனஸ் ஒன்று இருக்கிறதுனால ஒரு சதவீதம் குறைகிறதுன்னு அர்த்தம். ஆப்ஷனில் ஒரு சதவீதம் குறைகிறதுன்னு போட்டிருப்பாங்க, அதுதான் கரெக்டு.